வேற ஒரு நல்லா இருக்கிறது பேசி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆத்மார்த்தமாக சுவாமிக்கு ரொம்ப நம்ம நன்றி சொல்லிக்கிறோம். அப்புறம் சுவாமி ஸ்ரீமத் சுவாமி ஸ்ரீ வித்யானந்த மகாராஜ் அவங்க சின்ன
ॐ स्थापकाय च धर्मस्य सर्वधर्मस्वरूपिणे अवतारवरिष्ठाय रामकृष्णाय ते नमः। जननीं शारदां देवीं रामकृष्णं जगद्गुरुं पादपद्मे तयोः श्रित्वा प्रणमामि मुहुर्मुहुः। श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादं शङ्करं लोकशङ्करम्। என்னுடைய நமஸ்காரம் உங்களை எல்லாருக்கும். My சுவாமிஜிக்கியோட ஆல்சோ என்னுடைய நமஸ்காரம். இந்த ஸ்ரீராமகிருஷ்ண அத்வைதாசிரமம் காலாடி திடீர்னு நேற்றுக்கு ஈவினிங் ஒரு ஃபோன் மெசேஜ், இந்த மாதிரி அக்கமடேஷன் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, உங்களுடைய ஆசிரமில் இந்த மாதிரி வெள்ளிமலை ஆசிரம்லேருந்து 55 டிவோட்டிஸ் வர போகிற, ஏற்பாடு பண்ண முடியுமா? அந்த சமயம் நான் கொஞ்சம் பிஸி இருந்தேன். மயிலாப்பூர் ramakrishna மடம் தலைவர் சுவாமி சத்யஞானானந்தஜி மகாராஜ் இங்கே இருந்தா நேற்றுக்கு. அவர் கூட தான் நான் இருந்தேன். அப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் டைம் எடுத்துட்டு அதுக்கு அப்புறமா நான் பிரதர் மாங்க்ஸ் டிஸ்கஸ் பண்ணிட்டு எங்களுடைய இருக்கிற கெப்பாசிட்டி லெவல் வரைக்கும் ஏற்பாடு பண்ணிக்கலாம். ஒருத்தர் டிஃபிகல்ட்டிஸில் இருக்கு மீன்ஸ் அந்த சமயத்தில் நம்ம ஹெல்ப் பண்ணோம், உதவி பண்ணோம். ஸோ நம்ம பிரம்மபுரானந்த சுவாமி யூத் கோஆர்டினேட்டர், நம்ம ஹாஸ்டலோட குருகுலமோட வார்டன் சுவாமி, அப்புறம் நம்ம பண்டாரி மகாராஜ், அவரோட தமிழன் தான் ஆனந்த சுவாமி, யோகேந்திர சைத்தன்யா எல்லாருமே சேர்ந்து எங்களுடைய வசதி இருக்கிற வரைக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எல்லாருமே ஸ்ரீராமகிருஷ்ணா, ஜெகத்ஜனனி sarada தேவி, சுவாமி vivekananda ஓட பக்தர்மார்கள், நீங்கள் இதை ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு வந்திருக்கீங்களா. காலாடி, இந்த பிளேஸ் பேர் காலாடியில் எனக்கு உங்களுக்கு தெரியும், அர்த்தம் எல்லாம் தெரியும். ஸ்ரீ பகவத் பாதா ஸ்ரீ சங்கராச்சாரியாவுடைய ஜன்மஸ்தானம். அவருடைய அப்பா அம்மா சிவகுரு, அம்மா அரியம்மா, குழந்தை இல்லை, ரொம்ப ப்ரே பண்ணிட்டே இருக்கு சிவனுக்காக. அப்போ சிவன் ட்ரீமில் சொன்னார், சப்னால வந்துட்டு சொன்னார், உங்களுக்கு இப்படிப்பட்ட குழந்தை வேணுமா? லாங் லைஃப், சாதாரண குழந்தை, ஆர் ஷார்ட் லைஃப், Intelligent and extraordinary குழந்தை. ஸோ அது எங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரி குழந்தை தான் வேணும். ஸோ சிவன் in the form of Shankaracharya இங்கே பிறந்துட்டார். அதுக்கு அப்புறமா சின்ன வயசுலேருந்து அவரு டிவோட்டட் அண்ட் இன்டெலிஜென்ட். அப்புறம் அப்பா சின்ன வயசுல இறந்துட்டார். அதுக்கு அப்புறமா அம்மா குழந்தை ரெண்டு பேர் தான். சங்கராச்சாரியார் சின்ன வயசுலேருந்து அம்மாக்கு சொல்லிட்டே இருக்கேன், நான் சன்னியாசம் வாங்கணும். அம்மா பர்மிஷன் கொடுக்க முடியல. ஏன்னா ஒரே குழந்தை தான், ஹஸ்பண்ட் இல்லை, என்ன பண்ண முடியும்? ஸோ அப்புறம் அந்த crocodile incidents உங்களுக்கு தெரியும். crocodileக்கு தமிழில் என்ன சொல்ல போகிறேன் எனக்கு தெரியாது, முதலை. ஸோ அதை ஒரு மாயா தயார் பண்ணிட்டு அம்மாவுடைய பர்மிஷன் வாங்கிட்டு அப்புறம் நடந்து ஓம்காரேஸ்வர் போயிருக்கிறார். அங்கே போய் தீக்ஷா வாங்கிட்டு சன்னியாசம் வாங்கிட்டு அவர் அத்வைத vedanta பிலோசபி ஒன்னஸ் அதான் india முழுக்க ஃபுல்லாக சுற்றிட்டு ப்ரீச் பண்ணிட்டு அப்புறம் india வில் நாலு இடத்துல ஆசிரமம் ஸ்டார்ட் பண்ணிட்டு கர்நாடகா ஸ்ரீங்கேரி, துவாரகா, ஹிமாலயா கேதார், அப்புறம் புரி ஜெகநாத் தாம்ல அவர் ஹிமாலயாவில் டிசப்பியர் ஆகிட்டார். ஸோ இதை புண்ணியஸ்தலத்தில் நீங்கள் எல்லாருமே வந்திருக்கீங்களா? ஸோ இது ஒரு புண்ணிய பூமி. ஸோ நீங்கள் எல்லாருமே தரிசனம் பண்ணிட்டீங்களா? பிளெஸிங்ஸ் வாங்கிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். ஸோ இதே பிளேஸில் 1936இல் ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய ஜன்ம சத வருஷ டைமில் சென்டினரி வருஷத்தில் எங்கே சுவாமி பிரம்மானந்தஜி மகாராஜோட டிசைபிள் சுவாமி அகமானந்தஜி மகாராஜ் இதே ஆசிரமம் ஸ்டார்ட் பண்ணார். மூணு குழந்தை வச்சுக்கிட்டு இந்த ஆசிரமம் முதல்ல ஸ்டார்ட் பண்ணார். கொஞ்சம் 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 கொஞ்சமாக டெவலப் ஆகி இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஒரு இன்ஸ்டிடியூட்டு 88 இயர்ஸ் நடந்துகிட்டே இருக்கு. இங்கே ஸ்கூல் இருக்குது, குருகுலம் இருக்குது. பகவானோட கோயிலில் தான் அம்பலத்தில் தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்களா? தனியாக சொல்லுவார் தேவையில்லையா? ஸோ இதே பிளேஸில் 88 இயர்ஸ் ரெகுலராக நம்ம பூஜா, ஒர்ஷிப், தியானம், ஜப்பம், meditation, ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ் நடந்துகிட்டே இருக்கு. அப்புறம் ஸ்கூல் கம்ப்யூட்டரில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம சிக்ஷா எடுகேஷன் கொடுக்குறோம். ஸோ இதை தான் இங்கே ஆசிரமுடைய சர்வீஸ் ஆக்டிவிட்டி இதை எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. பகவானோட அனுகிரகத்தில் இருக்கா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணனுடைய. ஸோ நான் முன்னாடி சென்னை ramakrishna, என்னோட தாய்மொழி பெங்காலி, தமிழ் கிடையாது.
நான் சென்னையில் இருந்த டைமில் தான் எவ்வளோ தமிழ் கற்றுக்கிட்டேன். ஆனால் இங்கே 9 வருஷம் ஆயிடுச்சு, இந்த வரைக்கும் என்னால் மலையாளம் கற்றுக்க முடியல. ஆனால் தமிழ் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ 21 இயர்ஸ் சுவாமி goutamananda ஜி மகாராஜ் கீழே சென்னை மடம்ல நான் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறமா இதோட என்னுடைய செகண்ட் சென்டர் ஹெட் குவார்ட்டர்ஸ் எனக்கு அனுப்பிட்டேன் இங்கே. ஸோ சென்னையில் இருந்த டைமில் நான் 98ல் உங்களுடைய வெள்ளிமலை ஆசிரமம் முதல் தடவை விசிட் பண்ணேன். அப்போது அந்த ஆசிரமோட தலைவர் சுவாமி மதுரானந்தஜி மகாராஜ், உங்களுக்கு எல்லாருமே தெரியும் அவர் எப்படிப்பட்ட சுவாமி. அப்புறம் பிரம்மச்சரிதை ஒயிட் அண்ட் ஒயிட் டேஸில் பிரம்மச்சரிதை முதல் தடவை வெள்ளிமலை ஆசிரமம் விசிட் பண்ணிட்டு சுவாமிஜியோடைய பிளெஸிங்ஸ் வாங்கினேன். சுவாமிஜியோடைய எல்லா ஹிஸ்ட்ரி எனக்கு தெரியும், வெள்ளிமலை ஆசிரமோட ஹிஸ்ட்ரி. அப்போ சைத்தன்யானந்தஜி மகாராஜ் ஜூனியர் சுவாமிஜி. அதுக்கு அப்புறமா ஒன் டைம் செகண்ட் டைமே நான் வெள்ளிமலை ஆசிரமம் விசிட் பண்ணேன். அப்போது நம்ம Chaitanyanandaji Maharaj was head of the centre, அந்த சென்டருடைய தலைவர். அதுக்கப்புறமா எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல அந்த பக்கம் போகிறதுக்கு. நடுவில் ஒரே வாட்டி ரிவியார் சைத்தன்யானந்தஜி மகாராஜ் எங்கள் காலடி வந்தால் நம்ம ஆசிரமில் தங்கிட்டு எங்கள் சிருங்கேரி மடம்ல ஒரு ப்ரோக்ராமில் ஸ்பீச் கொடுத்துட்டு போனார். ஸோ எனக்கு அந்த மதுரானந்தஜி மகாராஜோட மீட்டிங், அவருடைய பிளெஸிங்ஸ், அவருடைய வார்த்தைகள் ரொம்ப மனசுள்ளே இருக்கு. ஏன்னா அவர் அம்மா டிசிபிள்ஸோட டிசிபிள் பரம்பரை வந்து ஒரு வெல் ரெஸ்பெக்டட், ஒரு ரொம்ப அருமையான சன்னியாசியோடைய நான் பிளெஸிங்ஸ் வாங்கினேன். ஸோ நீங்கள் எல்லாருமே ஒருத்தருங்களா, நீங்கள் எல்லாருமே டிவோட்டிஸ் தான், நீங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க. அப்புறம் மேக்ஸிமம் நீங்கள் எல்லாருமே தீட்சா வாங்கிட்டீங்களா? எத்தனை பேர் தீட்சா வாங்கிட்டீங்களா? ஓ, ஸோ இதை பாருங்க, நம்ம எல்லாருமே மனிதன், மனுஷ ஜீவனம். ஸோ நம்ம எல்லாருமே நோக்கம் இருக்குன்னா கடவுள் பார்க்கணும், கடவுள் பார்க்கணும், கடவுள் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்காக மந்திரம் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். மந்திரம் வாங்கணும். எல்லா விஷயம்ல உங்களுக்கு ஒரு குரு வேணுமா இல்லையா? ஒரு சின்ன குழந்தைக்கு இப்படி துணி போடணும் அம்மா சொல்லி கொடுக்குறார். அந்த மாதிரி கல்வி ஒரு டீச்சர் சொல்லி கொடுக்குறார். ஒரு ஒர்க் பிளேஸ்ல போகணும், அங்கே ட்ரைனிங் வாங்கணும். ஸோ எல்லா விஷயத்துக்கு உங்களுக்கு ஒரு குரு வேணும், ஒரு டீச்சர் வேணும். ஸோ அந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்ணிட்டா மனுஷ ஜீவன்ல எங்களுக்கு கடவுள் இதை தான் only Manushya can try for a God realization. மனிதன் மட்டும்தான் கடவுள் தர்சனுக்காக ட்ரை பண்ண முடியும். அடுத்த எந்த லிவிங் பீயிங் அந்த இன்டெலிஜென்ஸ் கிடையாது. ஸோ நீங்க மனசுல இந்த எப்படி நானே இந்த ஜென்மம் கிடைச்சிருக்கு. ஸோ நீங்க விவேக சூடாமணி ஒரு ஸ்லோகா இருக்கு, நான் சம்ஸ்கிருதத்தில் சொன்னா துர்லபம் திரயம் ஏவம் ஏதத். நெக்ஸ்ட் துவைபானுகிரக ஹேதுகம் மனுஷத்வம் முமுக்ஷத்வம் மகாபுருஷ சம்ஸ்ரயः. ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டிஸ்ல இந்த ஹியூமன் லைஃப், இந்த மனுஷ ஜீவனம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதான் காட்ஸோட அனுகிரகத்தில். அதுல இந்த மூணு விஷயம், மனுஷத்வம், முமுக்ஷத்வம் அண்ட் மகாபுருஷ சம்ஸ்ரய is necessary. So அந்த காட் ரியலைசேஷனுக்காக ஒரு குரு, ஒரு டீச்சர், அவருடைய கைடன்ஸ், அவருடைய மந்திரம் வேணும். ஸோ உங்களுக்கு எப்போது சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, உங்களுடைய சுவாமிஜி தீட்சா கொடுக்குற மீன்ஸ், நீங்கள் தயவு செய்து உங்களுக்கு சொன்னா, ஒரு குழந்தை துணி போடணும் மீன்ஸ் அதுக்கு அம்மா சொல்லி கொடுக்கணும். திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கணும், இப்படி போடுப்பா, இப்படி போடுப்பா, எத்தனை வாட்டி சொல்லணும். அப்பதான் அந்த குழந்தை கரெக்டாக அவரோட சொந்த துணி போட முடியும். அந்த மாதிரி எல்லா விஷயம்ல நீங்க திங்க் பண்ணி பாருங்க. ஏதாவது வேலை பண்ண மீன்ஸ் உங்களுக்கு ஒரு ஹெல்ப், ஒரு டீச்சர்ஸ், ஒரு கைடன்ஸ் வேணுங்க. அந்த மாதிரி இந்த மனுஷ ஜீவன்ல உங்களுக்கு கடவுள் பார்க்கணும், கடவுள் அந்த லைஃப் ரூட்ல போகணும் மீன்ஸ் உங்களுக்கு ஒரு குரு தேவைப்படும். ஸோ நீங்க ட்ரை பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, தீட்சா வாங்கிட்டு. அது ரொம்ப சீரியஸான விஷயம் கிடையாது. குருவே பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போற, அதே மட்டும் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். ஸோ இதான் எங்களுடைய ரிக்வெஸ்ட். ஏன்னா நீங்க எல்லாருமே ஒரு நல்ல டிவோட்டிஸ், அப்படிதானே? நல்ல பக்தர்கள் தானே நீங்க எல்லாருமே? அதுக்காக தான் நான் சொல்றேன். ஸோ இதுக்கு மேல நான் என்ன சொல்ல தெரியல. ஏன்னா நான் ப்ரிப்பேர்ட் ஆகல ஒண்ணுமே, எனக்கு டைம் கிடைக்கல. ஸோ நான் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணா, swami vivekananda, மா ஜெகத்ஜனனி மா sarada தேவி, அப்புறம் இந்த ஜெகத்குரு சங்கராச்சாரியாருக்காக ப்ரே பண்றேன். நீங்க எல்லாருமே லைஃப்ல சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும். நன்றி, நமஸ்காரம்.